Hello friends, welcome to Karthigai Deepam serial. Karthigai Deepam சீரியலில் மயில் வாகனம், கார்த்திக், ராஜராஜன் மூணு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போதைக்கு சாமுண்டீஸ்வரி வர்றாங்க. சாமுண்டீஸ்வரி வந்து மயில் வாகனத்துக்கிட்ட, நீ ராஜாவை ரெடி, மாப்பிள்ளை நீங்கள் ராஜாவை ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மயில் வாகனத்துக்கிட்ட சொல்கிறாங்க. சாந்தி முகூர்த்தத்துக்கு ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரிகிட்ட கார்த்திக் சொல்கிறாங்க, அத்தை இதெல்லாம் வேண்டாமே, ஏற்கனவே ரேவதி இன்னும் கோவத்தில் தான் இருக்காங்க, இன்னும் அவளோட கோபம் குறையல, இந்த விஷயம் இன்னும் அவளுக்கு கோவத்தை தான் அதிகப்படுத்தும்னு சொல்கிறாங்க. அதுக்கு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, மாப்பிள்ளை அவளோட கோவத்தை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நான் அவகிட்ட பேசி சரி பண்ணிடுறேன், நீங்கள் ரெடியாகுங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க கார்த்திக்கிட்ட. கார்த்திக் சொல்கிறாங்க ராஜராஜன்கிட்ட, மாமா நீங்களாச்சும் அத்தைகிட்ட எடுத்து சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ராஜராஜன் சொல்கிறாங்க, சாமுண்டீஸ்வரி எது செஞ்சாலும் அதில் ஒரு காரணம் இருக்கும், நீங்கள் எதையும் மனசில் வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டு ராஜராஜன் கிளம்புறாங்க. அடுத்து மயில் வாகனம், ஏப்பா நீ ஏப்பா இவ்வளோ யோசனையில் இருக்க அப்படின்ட்டு கார்த்திகிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. ரேவதி அத்தை சமாதானப்படுத்திக்குவாங்க, நீ இவ்வளோலாம் டென்ஷன் ஆகாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி ஃபஸ்ட் நைட் கன்ஃபார்ம் அப்படிங்கிற மாதிரி மயில் வாகனம் சொல்கிறாங்க. அதுக்கு கார்த்திக் சொல்கிறாங்க, ஏங்க நீங்கள் வேற அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ரூமில் ரேவதி அவங்க தங்கச்சியெல்லாம் சோகமாக நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போதைக்கு சவுந்தரகலா வர்றாங்க. என்ன அக்கா வந்துட்டு போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரேவதியோட அக்கா சொல்கிறாங்க, ஆமாம் சித்தி, ரேவதியை ரெடி பண்ணி அம்மா கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சந்திரகலா சொல்கிறாங்க, இதெல்லாம் அக்காவாக பேசலை, அந்த டிரைவர் தான் அப்படி பேச வைக்கிறேன், அக்காவை பற்றி எனக்கு நல்லா தெரியும், இந்த டிரைவர் தான் சைலண்ட்டாக இருக்கிற மாதிரி நடித்து எல்லா காரியத்தையும் சாதிக்க பார்க்குறேன், அக்காவும் அதுக்கு துற துணை போகிறாங்க, உன் வாழ்க்கை என்ன தான் ஆக போகுதுன்னு தெரியல ரேவதி அப்படின்ட்டு சந்திரகலா சொல்லுறாங்க.